தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடி தலைமையில் புதிய கூட்டணி உருவாகிறது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமி தலைப்பில் தலைமையில் ஒரு புதிய கூட்டணி உருவாகிறது. தற்பொழுது மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக கூட்டணி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி உள்ளது. ஆனால் இந்த அதிமுக பாஜக கூட்டணி எவ்வளவு நாள் நீடிக்கும் என்பது தெரியவில்லை. என்னவென்று சொன்னால், பாஜக தன்னுடைய வேலையை ஆரம்பித்துள்ளது. செங்கோட்டையன் மூலமாக அதிமுகவை உடைக்க பாஜக திட்டமிட்டுள்ளது. அல்லது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அந்த முதலமைச்சர் வேட்பாளர் மாற்ற முடிவு செய்துள்ளது. என்னவென்று சொன்னால், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டோர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க கூடாது என்று போர்க்கொடி தூக்குகின்றனர். ஆகவே செங்கோட்டையன் மூலமாக காய் நகர்த்துகிறது. முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் செங்கோட்டையன் அல்லது வேலுமணியை அறிவிக்கலாம் என்று பாஜக தலைமை கருதுகிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி யோசித்து வருகிறார். அதிமுக கூட்டணி பாஜகவில் இணைந்து போட்டியிட்டால், பாஜகவுடன் கூட்டணி அமைத்து அதிமுக போட்டியிட்டால் வெற்றி கிடைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. ஆக இன்னும் ஒரு சில மாதங்களில் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலக முடிவு செய்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு புதிய கூட்டணி, அதாவது ஒரு மதச்சார்பற்ற ஒரு கூட்டணி உருவாக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். அப்போதுதான் மதச்சார்பற்ற வாக்குகள் தனக்கு கிடைக்கும், சிறுபான்மையினர் வாக்குகளும் கிடைக்கும் என்று திட்டமிட்டுள்ளார். ஆக பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணியிலிருந்து கழற்றுவதன் மூலமாக விடுதலை சிறுத்தை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகியவற்றை தன் பக்கம் இழுக்க அவர் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீட்டில் அதிருப்தியில் இருக்கிற இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகியவை அதிமுகவுடன் கண்டிப்பாக இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகியவையும் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறது. புதிய தமிழகம் அல்லது ஜான்பாண்டியன் கட்சி, இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணியில் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அதிமுக மெகா கூட்டணி அமைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகுவதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு புதிய கூட்டணி உருவாகிறது. இது ஒரு மெகா கூட்டணி. இந்த கூட்டணி கண்டிப்பாக ஜனவரி மாதத்தில் உறுதி செய்யப்படும். இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக ஆகியவை இடம்பெறும். புதிய தமிழகம் அல்லது ஜான்பாண்டியன் கட்சி இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி இணையும். மேலும் பல சிறிய கட்சிகளுடன் அதிமுக பொதுச் செயலாளர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். கண்டிப்பாக வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது.